திராவிட மாடல் ஆட்சி என பீற்றிக்கொள்ளும் திமுக அரசு கடந்த நான்கு ஆண்டுகளில் மருத்துவத்துறையில் ஒரு செங்கலையும் வைக்காத அவல நிலைக்கு மத்தியில் வெளிநாடுகளில் மருத்துவம் பயின்று சென்னை திரும்பும் மாணவர்களை அலைக்கழிக்கும் கொடுமைக்கு அளவே இல்லை. மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள் கட்டுவதில் தோல்வியடைந்த இந்த ஆட்சி இளம் மருத்துவர்களின் எதிர்காலத்தையும் சீரழித்து அவர்களை ஆண்டு கணக்கில் தவிக்க விடுகிறது. வெளிநாடுகளில் மருத்துவ பட்டம் பெற்ற இந்திய மாணவர்கள் தமிழ்நாட்டின் ஆமை வேகத்தில் நடைபெறும் சான்றிதழ் மற்றும் பதிவு செயல்முறையால் ஆண்டு கணக்கில் காத்திருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். வெளிநாட்டில் எம்பிபிஎஸ் பட்டங்களை முடித்து வீடு திரும்பும் இந்திய மாணவர்கள் தற்காலிக தகுதி சான்றிதழ்கள், கட்டாய பயிற்சி வேலை வாய்ப்புகள் மற்றும் தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்ய நீண்ட காலம் காத்திருக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபதுக்கு முன்பு இந்த செயல்முறை முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை முடிவடையும். ஆனால் இப்போது அது ஒன்றரை ஆண்டுகளுக்கும் மேலாக நீடிக்கிறது. பிஇசி மட்டும் பனிரெண்டு மாதங்கள் வரை ஆகும் என்று வெளிநாட்டு மருத்துவ பட்டதாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த சான்றிதழ்கள் இல்லாமல் மாணவர்கள் தங்களது பயிற்சியை தொடங்க முடியாது. இதனால் இந்தியாவில் அவர்களின் நிரந்தர மருத்துவ பதிவு தாமதமடைகிறது. பல வருட காத்திருப்பில் இழந்த எஃப்எம்ஜிக்கள் இந்திய மருத்துவ பட்டதாரிகளுடன் ஒப்பிடுகையில் பயிற்சி பெற அனுமதிக்கப்படுவதற்கு ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகள் வரை கூடுதலாக இழக்கின்றனர். இதில் கொடுமை என்னவென்றால் பல நேரங்களில் இவர்கள் அவமதிக்கப்படுகின்றனர். ஸ்டாலின் அரசு மருத்துவ கல்வியில் எந்த கட்டமைப்பையும் உருவாக்காத நிலையில் வெளிநாடு சென்று படித்துவிட்டு வரும் இளம் மருத்துவர்களின் வாழ்வையும் கேள்விக்குறியாக்குவது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.